Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ இப்பொழுதெல்லாம் என்ன செய்கிறாய் தெரியுமா? இந்த வாராகி மீது அளவு கடந்த அன்பும் அளவு கடந்த பாசமும் ஏன் அளவில்லாத நம்பிக்கையும் வைத்திருக்கிறாய். யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, யாராவது உனக்கு வந்து தேவையில்லாத அறிவுரைகளை தந்தாலும் பரவாயில்லை, என் வாராகி இருக்கிறாள், அவள் பார்த்து கொள்ளுவாள் என்ற எண்ணத்திலும் எந்த செயல்பாட்டிற்கும் வந்துவிட்டாய். அவர்களுக்கு பதில் தரவும் தயாராக இருக்கிறாய். என் வாராகி இருக்கிறாள், நான் எப்படி வாழ வேண்டும் என்று அவள் முடிவெடுப்பாள், நான் எப்படி செய்ய வேண்டும் என்று அவள் முடிவெடுப்பாள் என்றெல்லாம் இந்த வாராகியை ஒவ்வொரு நொடியும் நினைத்து கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது உன் பக்தி அளவில்லாத போது நான் தரும் சக்தியும் அளவில்லாததாகும். நீ எனக்கு அளவில்லாத பக்தியை தந்து கொண்டிருக்கிறாய். இப்பொழுது எனக்கு என்ன தெரியுமா தோன்றுகிறது? நீ எப்பொழுது வருவாய் என்று என் சந்நிதியில் காத்து கொண்டிருந்தேன் அல்லவா? இப்பொழுது அப்படி இல்லை. நான் உனக்கு உன்னுடைய வீட்டிற்கே வந்து விடுகிறேன், என்னுடைய கோயிலின் வாசலுக்கே வந்து விடுகிறேன். என்னுடைய குழந்தை வருகிறதா? என்னை நினைத்து வழிபடும், என்மேல் நம்பிக்கை இருக்கும், என்னையே முழுமையாக நம்பி யாரையும் மனதில் ஏற்றுக்கொள்ளாமல் என்னை ஒருவ ஒரே மனதோடு ஏற்றுக்கொண்டிருக்கும் என்னுடைய குழந்தைகள், என்னை சுற்றி சுற்றி வரும் என் அன்பு குழந்தைகள் எப்படி என்னை காக்கிறதோ அவர்களை அதன் அதனுக்கு பெரிய பல மடங்காக அவர்களை நான் காக்க வேண்டும் என்பதுதான் இந்த வாராகியின் எண்ணம். நிச்சயமாக என் குழந்தைகளை எந்த சூழ்நிலையிலும் கைவிடவும் மாட்டேன். உன்னை விலகி உன்னை விட்டு விலகி வரும் விமர்சனங்களுக்கு உன் அருமை புரிந்து தேடி வருவார்கள். நிச்சயமாக பார், உன்னை யாராவது விமர்சித்தால் அவர்கள் உன்னை தப்பாக விமர்சிக்கும் போது அவர்களே உன்னை புரிந்து கொண்டு உன்னை தேடி வருவார்கள். அப்படி ஒரு நாட்களையும் நான் உருவாக்குவேன். என் பக்தனாக உனக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் நல்லது நடக்கும். நீ நினைக்கும் உன்னை யாராவது தூற்றிய போதும் உன்னை எடுத்து எறிந்து தேவையில்லாமல் எடுத்தெறிந்து பேசியிருக்கிறார்கள் என்று வைத்துக்கொள், அதையும் மாற்றி தரும் சக்தி எனக்கு இருக்கிறது. என் குழந்தை என்னை நம்பியவள், என்னை நம்பி ஒரு ஒரு செயலையும் செய்தவள். அப்படி இருக்கும் பொழுது எதற்கும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. உன்னை நிச்சயமாக உயர்த்துவேன். பெருமையோடு இரு, காலம் மாறும். நிச்சயமான உன்னுடைய பெருமையானது உன்னுடைய பொறுமைக்கும் பெருமைக்கும் நான் துணை இருப்பேன். அந்நிச்சயம் உன் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். உனக்கான அனைத்தையும் தந்து உன் வாழ்க்கையை சிறப்பாக அமைய இந்த வாராகி துணை இருப்பேன். நீ என்னை நம்பி வந்தவள், என் என்னிடம் அடைக்கலம் புகுந்தவள். அப்படி இருக்கும் பொழுது உன் சோதனைகள் அனைத்தையும் நான் விலக்கி உன்னுடைய வாழ்க்கை மிகவும் அழகாக சிறப்பானதாக இருக்க தயாராக்குவேன், உன்னை தயாராக்குவேன். எப்பொழுதும் பார், உன் வாழ்க்கை மிகவும் அழகாக சிறப்பானதாக இருக்கும். என்னுடைய அருளை உனக்கு தருவேன். என்னுடைய ஆசீர்வாதத்தை உனக்கு தருவேன். என்னுடைய பொறுமையும் என்னுடைய நல்ல எண்ணங்களையும் உனக்கு தந்து ஒளி கொடுப்பேன். அந்த இறை இறை ஒளியானது உன் மனதிற்குள்ளும் உன் உன்னுடைய நெற்றியிலும் வரும்பொழுது உன்னை அனைவரும் மதிக்கத்தக்க ஒரு நிலையை நான் தருவேன். உன்னை பார்க்கும் பொழுதே தெய்வ கடாட்சம் நிறைந்த அந்த அழகான முகமாக உன்னை மாற்றி நிச்சயமாக உனக்கு வளம் நான் தருவேன். நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நிச்சயம் உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக இருக்கும். நீ பார், உன் இந்த வாராகியை நம்பி யார் சொல்வதையும் நீ கேட்காமல் அனைத்தையும் இந்த வாராகியின் மீது திணித்து விட்டாய். அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கை எப்படி மாறும் என்று நீ யோசித்து பார். உன் வாழ்க்கை மிகவும் அழகானதாக இருக்கும், சிறப்பானதாக இருக்கும். நிச்சயம் உன் வாழ்க்கைக்கு உறுதுணையாக நான் இருந்து காப்பாற்றுவேன். எந்த நேரத்திலும் எந்த நிலையிலும் உனது மனம் முழுவதும் இந்த வாராகியை நினைத்து தொழுதுபார். அந்த இடத்தில் வாராகி மனம் கமல உன்னுடைய ஆசீர்வாதத்தோடு அவளுடைய ஆசீர்வாதத்தோடு உன் வாழ்க்கை சிறப்பாக அமைய உனக்கு உதவி செய்து கொண்டிருப்பேன். அது உனக்கு தெரியாமல் போனாலும் உணர்வதற்கான அனைத்து சக்தியையும் நான் உனக்கு தந்து இந்த வாராகி வளமாக நீ வாழ அருள் புரிந்து கொண்டிருப்பேன். நீ நினைப்பது போல் எங்கேயோ இருந்து கொண்டு உன்னை அலட்சியமாக பார்ப்பவள் இல்லை அந்த வாராகி. உன்னுடைய கண்ணீரை துடைத்து கவலைகளை மறைத்து உன்னை வாழ வைப்பதுதான் இந்த வாராகியின் வேலை. நிச்சயம் கவலைப்படாதே, பத்திரமாக இரு. உன்னுடைய வாழ்க்கை மிக அழகானதாக்க இந்த வாராகி துணை இருப்பேன். இந்த வாராகியின் அருள் பெற்றவள் நீ. இந்த நாள் உனக்கு நல்ல நாளாகவே அமையும். இனிய இந்த இனிய நாளானது உனது வாழ்க்கையை முழுமையாக மாற்றி உன்னுடைய எதிரிகளை அழித்து நிச்சயமாக பயமில்லாமல் உன் ஊழ்வினைகளையும் அகற்றி உன் வாழ்க்கை மிகவும் வளமானதாக அமைய உன் எதிர்காலம் மாறுவதற்கும் உன் எதிர்கால விதியும் நானே மாற்றி தருவதற்கும் உன் வாழ்க்கை மிக சிறப்பாக அமைவதற்கும் நான் இந்த வாராகியானவள் உனக்கு துணையிருந்து காப்பாற்றுவேன். எப்பொழுதுமே உனக்கு ஒரு தொண்டனாக இருந்து செயல்படுவேன். அது உனக்கு தெரியுமா என்று தெரியாது. நிச்சயமாக உன் வாழ்க்கை வளமாக அமைவதற்கு இந்த வாராகி துணையிருந்து காப்பாற்றுவேன்.
உனக்கு எதிரி என்று யாரும் இல்லை. உன்னுடைய எதிரியே உன்னுடைய ஊழ்வினைதான். அந்த ஊழ்வினையை அழித்து எப்படி எதிரியை அழிக்க இந்த வாராகி படையெடுப்பேனோ அதுபோல் உன்னுடைய ஊழ்வினையை அழித்து உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய உன்னுடைய விதியை மாற்றி உன் எதிரிகள் எதுவும் இல்லாமல் உன்னுடைய இறை சக்தியானது மிகவும் பலம் வாய்ந்தது என்பதனை உனக்கு புரிய வைத்து உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய நான் உனக்கு உதவி செய்து ஏதாவது உனக்கு ஒரு துன்பம் வந்தால் கூட உன்னுட உனக்கு முன் எச்சரிக்கையாக இருந்து முன்னாடியே உன்னிடம் வந்து சொல்லி உன்னுடைய புத்தியானது முன்கூட்டியே முடிவெடுக்கும் வகையில் உனது வாழ்க்கையை சிறப்பானதாக அமைத்து தருவேன். நிச்சயம் உன் வாழ்க்கை வளமானதாக இருக்கும். எப்படி என்றாலும் ஒரு எந்த பிரச்சனையும் முன்கூட்டியே தெரிந்துவிட்டால் எப்படி அதற்கு வழி கிடைத்து விடுமோ அதுபோல உன் வாழ்க்கைக்கு அனைத்து வழிகளையும் இந்த வாராகி செய்து தருவேன். ஏனென்றால் நீ என்னுடைய உண்மையான பக்தன். உனக்கு உதவி செய்வதுதான் என்னுடைய வேலை. என்னுடைய குழந்தைகளை கைவிட்டு எங்கோ இருந்து அலட்சியமாக இருப்பவள் அல்ல வாராகி. உனக்கான அனைத்தையும் தந்து வாழ்க்கையில் எது கிடைக்காமல் போனாலும் பரவாயில்லை, நம் மீது அன்பு கொண்டவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கும் உன் மனதிற்கு இந்த வாராகியின் மீது நீ வைத்திருக்கும் உண்மையான அன்பிற்கும் உனக்கு துணை இருந்து நான் காப்பாற்றுவேன். நீ கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு. உனக்கு விடியும் பொழுது நல்ல பொழுதாகவே அமையும். உன் வாழ்க்கை சிறப்பானதாகவே அமையும். இன்றிலிருந்து உன் வாழ்க்கையின் மாற்றங்கள் பலவிதமாக ஏற்படும். உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய இந்த வாராகி வாழ்த்துகிறேன். ஜெய் வாராகி.